Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம பால்கனியில் வச்சு வளர்க்கணும், எனக்கு ரொம்ப ஹைட்டாக போகக்கூடாது செடி, அந்த மாதிரி சாமிக்கு வைக்கணும், நிறைய பூ பூக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம வெரைட்டிஸ் யோசித்து வச்சுருந்தோம்னா இந்த இப்போ நான் காட்டுற செடி வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரளி, துவார்ஃப் வெரைட்டி அரளி. நம்ம ஆல்ரெடி நம்மகிட்ட நிறைய அரளி வச்சுருந்தோம். ஒயிட்டு, அடுக்கு, கஸ்தூரி அரளி, அப்புறம் வந்து டார்க் பிங்க்கு, லைட் பிங்க்கு, இது எல்லாமே வச்சுருந்தோம். இப்போ இதில் வந்து துவார்ஃப் வெரைட்டியில் என்னென்ன கலர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து லைட் பிங்க்கு, மைல்டு பிங்க்கு, அப்புறம் இது வந்து ஒயிட்டு, இது பாருங்கள் பியூர் ஒயிட்டு, அதுக்கப்புறம் டார்க் பிங்க்கு. இந்த மூணும் வந்து இந்த துவார்ஃப் அரளியில் வந்திருக்கு. இது வந்து நம்ம பால்கனியில் வச்சுக்கலாம். 2.5 அடிக்கு மேலே போகாது. அதே சமயத்தில் ஷார்ட்டாகவே நிறைய பூ பூத்துட்டே இருக்கும் ரெகுலராக. அதனால வந்து நமக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு தேவையானது சாமிக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப அருமையாக பூக்கக்கூடியது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பால்கனியில் வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு அது பாட்டுக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. நீங்கள் எந்த பூச்சி மருந்தும் அடிக்க வேண்டாம், அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். உரம் மட்டும் நீங்கள் தொட்டியில் வைக்கிறதுனால அப்பப்போ கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு கைப்பிடி கொடுத்தீங்கன்னா போதும். ரொம்ப அருமையாக பூக்கக்கூடிய வெரைட்டி. ஒரு மீடியம் சைஸ் பாட்டில் வச்சிங்கனாவே போதும், உங்களுக்கு நல்லா நிறைய பூ எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி இந்த துவார்ஃப் வெரைட்டி. இந்த ஒயிட்டுக்கும் இந்த லைட் பிங்க்குக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். மைல்டு பிங்க் அழகாக இருக்கும். கொஞ்சம் பூ டல்லாயிருச்சு, ஆனால் ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. இந்த ஒயிட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. இது மூணையுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சு விட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். பூ பார்க்குறதுக்கு அருமையான ஒரு வெரைட்டி. இந்த மாதிரி நீங்கள் அதே மாதிரி தரையிலையும் வைக்கலாம். தரையில் வைக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை, தாராளமாக தரையில் வைக்கலாம். நல்லா ஃபர்டிலைசிங் பண்ணோம்னா நிறைய பூ பூக்கும். ஆரம்பத்துக்கு ஃபர்டிலைசிங் பண்ணோம்னா போதுங்க. அதுக்கப்புறம் தண்ணி கூட உருப்படியாக ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம வச்சுருக்கிறோம்ல வெளியெல்லாம், அதெல்லாம் அப்படி தான் வந்துட்டுருக்கு. தண்ணியே ஊற்றுறதில்ல, அது பாட்டுக்கு வருது. எப்பயாவது சம்மரில் கொஞ்சம் வாடி இருக்கிற மாதிரி இருந்தால் தான் தண்ணி ஊற்றுவோம். அது மாதிரி நீங்கள் இந்த அரளி வந்து நிறைய பூ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை சூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.